நான் எந்த மேடையிலன்னா நான் விவாதம் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். யார் வேணா வரட்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. இது ஒரு இயக்கமாக நாங்க கொண்டு போக போறோம். திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் சாதனைகள் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரைக்கும் ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே நீங்க தந்தை பெரியார் மீது நம்பிக்கை அக்கறை இருந்தால் வாரம் பத்து நாள்ல வந்து tamilnadu ல அது யார் இருந்தாலும் சரி, எந்த கட்சி, எந்த அமைப்பு, எந்த ஜாதி, எந்த மதம். அதன் பிறகு வந்த தலைவர்களும் சரி, வேட்பாளர்களும் சரி, நேர்மையான முறையில் இல்லை, நம்பிக்கையான வேட்பாளர்கள் கிடையாது. பல வேட்பாளர்களுக்கு விவரம் தெரியவில்லை, பல வேட்பாளருக்கு பேசக்கூட தெரியவில்லை, பல வேட்பாளர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். இப்படியெல்லாம் இருக்கின்ற வேட்பாளர்களை தமிழக மக்கள் தேர்வு செய்திருப்பது எங்களுக்கெல்லாம் வருத்தம் அளிக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இதில் பல உதாரணங்கள் நான் சொல்லலாம், ஆனால் அது தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்ல விருப்பம் கிடையாது. பொதுவாக நான் சொல்கின்றேன். ஒரு சில வேட்பாளர்கள் டெல்லிக்கு சென்று அங்கே யாரிடம் பேசுவதற்கு அவர்களால் முடியாது, சாதாரணமா பேசுவதற்கே முடியாது. அங்கு டெல்லிக்கு சென்று பேசுவதற்கு முடியாது, இங்கே அதிகாரிகளை சந்தித்து பேசுவதற்கு முடியாது. அவர்கள் தொகுதிக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் ஒரு லட்சம் வாக்குகள், இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள் என்றால் மக்களும் இதை சிந்திக்க வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தவரை எங்களுக்கு பல இலக்குகள். அதில் முக்கியமானது நரேந்திர Modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும், அது நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது எங்களுக்கு முக்கியமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி tamilnadu டில் நடைபெற வேண்டும், நடத்த வேண்டும் என்ற நோக்கம், அதை நெருங்கி இருக்கின்றோம். இந்த தேர்தலில் திமுக கூட்டணிக்கு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் மாறுபட்ட தேர்தலாக இருக்கும். இது மக்களவை தேர்தல், வருகின்ற இருபத்தாறு tamilnadu டை சார்ந்த தேர்தல், tamilnadu பிரச்சனைகள், tamilnadu தலைமை, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தேர்தல் கேள்விக்குறிகள், கேள்விகள். திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் சாதனைகள் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரைக்கும் ஒன்றும் இல்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் வெறும் பத்து விழுக்காடு தான் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். தொண்ணூறு விழுக்காடு மூன்று ஆண்டுகள் ஆகியும் நிறைவேற்றப்படும். அதுவும் குறிப்பாக சமூக நீதி சார்ந்த வாக்குறுதிகள் ஒன்று கூட நிறைவேற்றப்படும். அது இல்லாமல் நாங்கள் ஆட்சிக்கு வந்து நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். மூன்று ஆண்டுகள் நடக்கல.
நாங்கள் ஆட்சிக்கு வந்து மாதம் மாதம் மின் கட்டணத்தை கணக்கெடுப்போம் என்று சொன்னார்கள். அந்த மின் கட்டணம் மாதம் மாதம் கணக்கெடுத்தால் கிட்டத்தட்ட விநியோகர்களுக்கு, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு விழுக்காடு அந்த மின் கட்டணம் குறையும் மாதம் மாதம் கணக்கெடுத்தாங்கன்னா. ஆனா அந்த நோக்கம் அவங்களுக்கு இல்லை. மாறாக இந்த ரெண்டு ஆண்டுகளில் ஐந்து முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். ஐந்து முறை. இது அநியாயம். அப்படி உயர்த்தியும் மின்சாரத்துறை நட்டத்துல இயங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறார். இது வந்து நிர்வாக திறமை இல்லாத ஒரு சூழல் ஒன்று. அடுத்தது ஊழல். வேற எந்த காரணமும் சொல்ல முடியாது. இவ்வளோ கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் கடந்த ஆண்டு மின்சாரத்துறைக்கு வந்தது இந்த மின் கட்டண உயர்வால். வந்தும் என்ன சொல்றாங்க, பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியல அதுல. அதே போன்று நாங்கள் ஆட்சிக்கு வந்து உடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். கொண்டு வரல. மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இந்தியாவில ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் திட்டம் இருக்கு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன தடை இருக்கிறது எனக்கு புரியல. எங்களுக்கு விருப்பம்தான், ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கார் முதலமைச்சர் அவர். என்ன அதிகாரம் கிடையாது? பீகார்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கே கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, அது அறுபதுல இருந்தது எழுபத்தி ஐந்து விழுக்காடு, பதினஞ்சு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் பீகார்ல. ஐயா இங்க முடியாது. அப்போ அது எந்த உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தடை கொடுக்கல. அது அது டூ தௌசண்ட் எயிட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட்னு இருக்கு. அதன்படி பஞ்சாயத்துக்கு கூட அதிகாரம் இருக்கிறது கணக்கெடுப்பு நடத்த. சாதாரணமா பஞ்சாயத்து கூட அதிகாரம் இருக்கிறது. இவங்க தமிழக அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்க ஸ்டாட் சென்சஸ் கேட்கல, சர்வே தான் கேட்க. பீகார்ல சர்வே நடத்தி தான் அங்க இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த இட இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறது மட்டும் கிடையாது, அங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்கிறது அந்த கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு கூடுதலாக அங்க நிதி ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் நாங்க கேட்கிறோம். அதுக்காக தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். இவங்க சமூக நீதி, எங்கள் உயிர் மூச்சு, இந்த வசனம், நாங்க தந்தை பெரியார் வாரிசு, அண்ணா கலைஞர் எல்லாம் பேசி பேசி பேசிலாம் என்ன யாரும் நம்புற மாதிரி இல்லை. உங்களுக்கு உண்மையிலேயே நீங்க தந்தை பெரியார் மீது நம்பிக்கை அக்கறை இருந்தால், மரியாதை இருந்தா, இன்ன இன்னைக்கு நீங்க வர இன்னும் ஒரு அடுத்த ஒரு வாரம் பத்து நாள்ல வந்து tamilnadu ல நாங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டை இன்னும் அதிகப்படுத்தி சமூக நீதிக்கு நாங்கள் சமூக நீதி நிலைநாட்டுவோம் என்று சொல்லுவீங்க.
இது ரொம்ப நாளா இது வந்து பொய்ய சொல்லிட்டு இருக்க முடியாது. Karnataka வில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் அறிவிச்சாங்க, நடத்திட்டு இருக்காங்க, தெலுங்கானா நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசால அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இவ்வளோ மாநிலங்களை நடத்திட்டு இருக்காங்க, நடத்தி முடிச்சு அறிவிச்சிருக்கிறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனா இங்க சமூக நீதியின் பிறப்பிடம் அப்படின்னு வசனம் பேசிட்டு இருக்க திமுக, அந்த சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு நான் சொல்றேன். நான் இது ஏமாத்து வேலை, இது ஏமாத்து வேலை. அதே போன்று பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு நாங்க கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் எந்த மேடையிலன்னா நான் விவாதம் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். நான் யார் வேணா வரட்டும். ஸோ பேச்சளவுல தான் வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. போதைப் பொருட்கள், நேத்து ஒரு கூட்டம் நடத்துறார் முதலமைச்சர், என்ன நடக்குது இன்னைக்கு? இந்த மாதிரி ஒரு நிலை tamilnadu ல இது வரைக்கும் இருந்தது கிடையாது. அதாவது இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் போதைப் பொருட்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. காலேஜ் பிள்ளைங்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. இந்தியாவிலே அதிக போதைப் பொருட்கள் இங்க பழக்கம் tamilnadu ல தான். இந்த கடந்த மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகளில் அதிகமா ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த மதுவை கொடுத்து நாசப்படுத்திட்டீங்க மூன்று தலைமுறையை. இப்ப இருக்கிற தலைமுறையை போதைப் பொருட்கள், அந்த போதைனா அமெரிக்கால என்ன கிடைக்குதோ அது எல்லாமே tamilnadu ல கிடைக்குது. தெரு தெருவா வித்துட்டு இருக்காங்க. காவல்துறை தெரியாம ஒரு கஞ்சா பொட்டலம் கூட விற்க முடியாது. எல்லாம் அவங்களுடைய உடந்தையோடு தான். ஏன்னா இதுவும் அவங்களுக்கு ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் அது நடந்துட்டு இருக்குது. என்ன எவ்வளவு நான் சொன்ன முதலமைச்சர்கிட்ட எத்தனையோ போராட்டம் நடத்தணும், ஆனாலும் அவர் வந்து சரியான முறையில இது ஒரு அவருக்கு வந்து ஒரு சீரியஸா இதை எடுத்துக்கல. ஸோ ஒரு வசனம் அப்பப்போ ஒரு செய்தி வரும், ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும், முதலமைச்சர் ஆய்வு பண்ணாரு. எத்தனை ஆய்வு பண்ணி எத்தனை பேர் நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க, எத்தனை பேர் டிஸ்மிஸ் பண்ணீங்க? ஒரு பத்து காவல்துறையை சார்ந்தவர்கள் வந்து இதனால நீங்க சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணுங்க, தானா வந்து இதெல்லாம் குறையும். சும்மா கைது பண்றது என்ன, ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் விற்கிறவங்களை தெருவில் விற்கிறவங்க கைது பண்ணிட்டு அவன் பாஞ்சு நாள்ல பெயில்ல வந்துடுவான். யார் விற்கிறா, யார் சப்ளை பண்றா, எங்க இருந்து வருது, எப்படி வருது, எல்லாமே அது கணக்கு பண்ணுங்க. அது யார் இருந்தாலும் சரி, எந்த கட்சி, எந்த அமைப்பு, எந்த ஜாதி, எந்த மதம், யார் இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த இந்த தலைமுறைகள்லாம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதே போன்ற இந்த ஆன்லைன் கேம்பிளிங், அது எவ்வளோ போராட்டம் பண்ணி பாட்டாளி கட்சி எத்தனையோ போராட்டம் பண்ணி கடந்த ஆட்சி காலத்துல அதுக்கு சட்டம் கொண்டு வந்தோம். அந்த சட்டம் நடைமுறையில் இருந்தப்போ ஒரே ஒரு தற்கொலை கூட நடக்கல. அதன் பிறகு நீதிமன்றம் அதை தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ண காலத்துல கிட்டத்தட்ட கிட்ட ஒரு அறுபது எழுபது பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இவங்க வந்து கிட்ட வலியுறுத்தி போராட்டம் பண்ணி பண்ணி அப்புறம் இவங்க சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டமும் இருந்த காலத்துல ஒரு தற்கொலை கூட நடக்கல. இப்ப அதையும் தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணி இப்ப இடையில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள்ல ஐந்து பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. கடனை வாங்கி, ஆன்லைன் கேம்பிளிங் கடனை வாங்கி கட்ட முடியாம ஐந்து பேர் பத்து பதினஞ்சு நாள்ல. இது நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், நீங்க போங்க உச்சநீதிமன்றத்துக்கு போங்க, போய் கேஸ் போடுங்கன்னா ஒரு மூச்சு கூட இல்லை. அப்ப உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு tamilnadu மக்கள் மீது? என்ன அக்கறை இருக்கு உங்களுக்கு? ஒரு முயற்சி கூட இல்லை.
நாங்க நல்லாட்சி தரோம், என்ன தரோம் என்ன தரோம்னா என்ன நல்லாட்சி தந்துட்டு இருக்கு? இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ விவசாயிகள் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கு. காவேரியில எங்களுக்கு தடுப்பணை கட்டணும். காவேரியில மட்டும் இல்லை, tamilnadu ல ஓடுற கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பெரிய ஆறுகள் இருக்கு. பாலாத்துலயும் சரி, காவேரியில, வைகை ஆற்று, தாமிரபரணி போன்ற தென்பெண்ணை போன்ற ஆறுகள்லாம் எல்லாத்துலயும் எங்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் ஒரு தடகு தடுப்பணை கட்டணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. இது ஒரு இயக்கமாக நாங்க கொண்டு போக போறோம். ஏற்கனவே கொண்டு வந்துட்டு இருக்கோம். எங்களாலதான் இப்ப பாலாத்துல ஒரு நாலு தடுப்பணை கட்டிட்டு இருக்காரு. ரெண்டு கட்டி முடிச்சா இன்னும் கட்டிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா இது வரையும் கட்ட கட்டத்தல் கிடையாது, கட்டல. பாலாறு tamilnadu ல இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கு. பில்லூர்ல இருந்து அங்க ச சதுரங்கப்பட்டினத்துல போய் முடியுது பாலாறு. அதுல வந்து ஒரே ஒரு தடுப்பணை தான் வெள்ளக்காரன் காலத்துல வாலாஜால கட்டினது. அதுக்கப்புறம் நாங்க போராட்டம் பண்ணி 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 பாலாத்தை காப்போம் எத்தனையோ இயக்கங்கள் நடத்தணும், போராட்டம் பண்ணோம், நடைப்பயணம் பண்ணோம், சைக்கிள் பேரணி பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டு தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. ஆனா ரெண்டு தடுப்பணை கட்டினதுனால அங்க சுத்தி பத்து சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அங்க விவசாயம் செழுப்பியா செழுமையா இருக்கு. கிணத்துல தண்ணி அப்படியே மேல நிக்குது. ஏன்? தடுப்பணைனால. ஏன் கட்ட மாட்டாங்க? மணலை கொள்ளடிக்கணும்னு. கடந்த ஆட்சி காலத்திலும் சரி, இந்த ஆட்சி காலத்திலும் சரி, மணலை கொள்ளடிக்கிறதுக்காக இவங்க பாலாத்துலயும் tamilnadu ல இருக்கிற ஆத்துலயும் தடுப்பணை கட்ட மாட்டுறாங்க, கட்ட மறுக்கிறாங்க. கொள்ளிடம் ஆத்துல, கொள்ளிடம் ஆறு நூத்தி பத்து கிலோமீட்டர் இருக்கு. முக்கோம்புக்கு முன்னாடியில இருந்து போது அங்க முடியுது, பூம்பார்ல பக்கத்துல முடியுது அங்க, கொள்ளிட கொள்ளிடம் பக்கத்துல முடியுது அங்க. அந்த நூத்தி பத்து கிலோமீட்டர்ல நாங்க பத்து தடுப்பணை கேட்டோம். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? பதினேழு குவாரி தொடங்கி இருக்கிறாங்க, மணல் குவாரிகள் பதினேழு. எவ்வளவு அநியாயம்! நாலு கிலோமீட்டர் இந்த பக்கம், நாலு கிலோமீட்டர் இந்த குவாரி முடியிறப்போ இன்னொரு குவாரி, மணல் குவாரி, இன்னொரு குவாரி முடியிறப்போ என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? அப்போ ஆட்சியை நடத்துறீங்க அப்போ? ஏன்னா இன்னைக்கு காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், climatechange, globalwarmingனா உலகம் முழுவதும் மிக மோசமான ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அதுல இதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அடாப்டேஷன், மிட்டிகேஷன் சொல்றது. இதுல நம்ம கைவிட்டுட்டோம். இப்ப இதுல திட்டமிடலைன்னா வருங்கால சந்ததியினர்கள் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழல்ல they will be affected very very bad future generations. அதுல இப்போ திட்டமிடணும். இவங்களுக்கு திட்டம்னா என்னன்னு தெரியல, பேசுறது தான் climatechange, climate கொள்கையெல்லாம் நான் கொண்டு வரோம், காலநிலை கொள்கையெல்லாம் கொண்டு இருக்கோம். ஒண்ணுமே இல்லை, பேர்ல இருக்கு, எழுத்துல இருக்கு, அவ்வளவுதான். நடைமுறையில ஒண்ணும் கிடையாது. அதான் வெள்ளம் அப்பப்போ சென்னையில வெள்ளம் வருது, என்ன பண்ண போறீங்கன்னா ஒண்ணும் இல்லை, அடுத்த வெள்ளம் வந்தோன்னு பாத்துக்கலாம். அடுத்த வெள்ளம் வரும், அப்போ வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பதிலாக பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதுதான் அவங்க செய்யறது. ஆனா என்ன செய்யணும், என்ன முடிவு பண்ணணும், மழை காலத்துல எப்படி தண்ணியை சேமிக்கணும்? இல்ல இங்க திருப்பூர் திருப்பத்தூர் மாவட்டத்துல இங்க மருத்துவக் கல்லூரி வேணும்னு ரொம்ப நாள் கோரிக்கை. இந்த மாவட்டம் பிரிஞ்சதுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சியோட தொடர் முயற்சி தான். வேலூர் மாவட்டம் பெரிய மாவட்டமா இருந்தது, இப்ப மூணா பிரிச்சிருக்கிறாங்க, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர். திருப்பத்தூர்ல கலெக்டர் ஆஃபீஸ் கட்டி முடிச்சிருக்காங்க. இப்ப எங்களுக்கு மெடிக்கல் காலேஜ் வேணும்.
ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் நாங்கள் வேலூருக்கு போகணும், இல்லை சிஎம்சி போகணும், இந்த பக்கம் பெங்களூருக்கு போகணும், அப்படிதான் இருக்குது. இங்கே இங்கே அவசியம் எங்களுக்கு வேணும். அது இல்லாமல் முக்கியமான இந்த மாவட்டத்தில் பிரச்சனை வந்து தென்பெண்ணையும் பாலாறும் இணைக்கணும். இது எத்தனையோ போராட்டம் பண்ணோம், எத்தனையோ கோரிக்கை வச்சிருக்கிறோம். தென்பெண்ணை பாலாறு இணைப்பு இதுல கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் தான் இணைக்கிறது, எழுபது கிலோமீட்டர். இந்த தென்பெண்ணையில ஆண்டுதோறும் ஒரு நாலு முறையாவது வெள்ளம் அபாயம் போகுது, வெள்ளம் ஓடுது. பாலாத்துல இல்லை. அப்ப வெள்ளம் போற காலத்துல அங்க பாலாத்துல இணையுங்க. ஏன்னா பாலாறு தண்ணி சென்னைக்கு வரைக்கும் போகுது. அது எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியல எனக்கு. வாலாஜில அந்த தடுப்பணைகள் மூலயமா வலது வலது கால்வாய், மேற்கு கால்வாயில மூலமா காவேரிப்பாக்கம் ஏரி போகுது. காவேரிப்பாக்கம் ஏரி நேரம் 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 செம்பரம்பாக்கம் செம்பரம்பாக்கம் வரைக்கும் போகுது. அந்த தண்ணி வழிஞ்சு வழிஞ்சு போகுது. அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், புரிதல் இருக்கணும். ஏதோ ஒன்று சும்மா அரசியலுக்காக ஏதோ ஒரு அறிவிப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இனி அது வராது. விவசாயிகள் பிரச்சனைகள் ஏகப்பட்டு இருக்கு, வேலை வாய்ப்பு சுத்தமா கிடையாது. இவங்க நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தனியார் நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலைகள்ல வந்து எண்பது விழுக்காடு tamilnadu டை சார்ந்தவர்கள் உள்ளூருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரலையே. ஏன் இல்லையே? அப்ப என்ன நீங்க எதுக்கு உறுதி கொடுக்குறீங்க? நீங்க கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, என்ன ரத்து, அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அதெல்லாம் இவ்வளோ ஏமாத்து வேலை. அதனால இதெல்லாம் தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும். ஆஹ் இல்லையே கடுமையான நாங்கள் மக்கள் சார்ந்த போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்வோம். இது எங்களுடைய கடமையான நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்க போராட்டம் என்று சொன்னால் அது பாட்டாளி கட்சி முதன்மையா முதன்மையான ஆஹ் கட்சியாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் எங்களை வலியுறுத்தி தான் இருப்போம். ஆஹ் மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சாங்க, வாக்களிக்கல, அதெல்லாம் எங்களுக்கு அடுத்த கட்டம் தேர்தல் வந்து அடுத்து நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய வேலைகளை நாங்கள் செஞ்சுட்டு இருப்போம். கேள்விகள் என்ன இருக்கா?
இருக்கு சார். சார், இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு, இடைத்தேர்தல் வரப்போகுது. அதுல தேசிய ஜனநாயக கூட்டணி பார்த்த பாஜக கூட உங்களுடைய கூட்டணி அந்த கூட்டணி அப்படியே தொடருமா, இல்ல நீங்க தனித்து ஏதாவது போட்டியிடுற ஐடியா ஏதாவது இருக்கா சார்? விக்ரவாண்டியில்
அதான் எங்களுடைய நிர்வாக குழு நாளை கூடுகிறது. கூடி நாங்கள் எங்களுடைய முடிவை அறிவிப்போம்.
சார், பாமக வந்து இடைத்தேர்தல் நிற்கிறது கொள்கை முடிவா இருக்கீங்க. இப்போ அதுல இப்போ
என்ன என்ன முடிவுன்னு கூட தெரியாது உங்களுக்கு.
ஆ சார் சார் இடைத்தேர்தலில் நிற்க கூடாதுன்னு ஒரு சார் தெரியல.
அதுக்குள்ள எப்படி கேள்வி கே என்ன முடிவுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது இல்லை சார், இடைத்தேர்தல் பொதுவாகவே பாப்பா
அப்புறம் எப்படி நீங்க கேட்பீங்க? அது நாங்க நிர்வாக குழு நாளைக்கு கூடி முடிவெடுப்போம் சொல்லிடுறேன். என்ன முடிவு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல சரி, ஐயா தலைமையில் நாளைக்கு முடிவெடுப்பீங்க, முடிவெடுப்பீங்க சார்.
எனக்கும் தெரியாது.
அடுத்த கேள்வி வந்து இப்போ அமைச்சரவை மத்தியில ப- பதவியேற்றிருக்காங்க. ஏற்கனவே நம்மளுக்கு நதிநீர் பிரச்சனை நிறைய இருக்கு. இதுல வந்து இணையமைச்சரை வந்து நதிநீருக்கு கூப்பிட்டுருக்காங்க Karnataka ல. அதுக்கு உங்களுடைய கண்டன குரல் ஏதாவது கொடுப்பீங்களா, இல்லை ஏதாவது பிரதமர் கிட்ட போய் இதை வந்து மாற்றி தரணும் இதை வலியுறுத்துவீங்களா சார்?
Karnataka வில் அங்க ஆட்சி செய்யறது congress தானே, இங்க திமுக கூட்டணி தானே அவங்க.
ஆமா சார். ஆமா.
அவங்க கிட்ட போய் ஒரு stalin போய் உட்காந்துட்டு அவங்க கிட்ட போய் கேட்கலாம்ல, கேட்டு தண்ணி வாங்கலாம்ல.
அதுதான் அவரே அன்னைக்கு சித்தராமையா கேள்வி கேட்டாரு, முதலமைச்சரே கேள்வி நீங்க எதுக்கு கேட்கறீங்க பிரஸ் மீட்ல கேட்டாரு.
ஆஹ்
இப்போ ஏதாவது இப்ப மத்திய அமைச்சர்
ஆஹ் போய் கேட்க வேண்டியது, முதலமைச்சர் போய் கேட்கலாம்ல அங்க போயிட்டு. நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி எங்க வேலைகளை நாங்க தொடர்ந்து நாங்க செஞ்சுட்டு இருப்போம். எங்களுடைய கோரிக்கை காவிரி உரிமைகளை எள்ளளவும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். அது யார் அங்க ஆட்சிக்கு வந்தாலும், யார் அமைச்சர் வந்தாலும், எப்படி வந்தாலும் சரி, நாங்க விட்டு கொடுக்க போறது கிடையாது. அது நாங்க நாங்க வலியுறுத்திட்டு தான் இருப்போம், அழுத்தம் கொடுப்போம், தேவைப்பட்ட நாங்கள் போராட்டம் செய்வோம். அதனால அது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா காவிரி ஆறு என்பது நான் நேற்று கூட சொன்னேன், நான் தமிழ்நாட்டில் உள்ள ஏழே முக்கால் கோடி மக்கள் எல்லாத்தையும் நாலு கோடி மக்கள் பயன்படுத்துறாங்க காவிரி ஆறு. அதுல ஐம்பது லட்சம் விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் பயன்பெறுகிறது காவிரி ஆறுனால. சென்னையில குடி குடிநீர்ல இருந்து கிட்டத்தட்ட திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, எல்லாம் சேலம், எல்லா மாநகரமும் வந்து இதுல கிட்டத்தட்ட ஒரு மாநகரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாநகரங்கள். மதுரை மதுரை மாநகரம் வைகை தண்ணி மட்டும் இல்ல, காவிரி தண்ணி இருக்கு. மேலூர்ல பார்த்தா காவிரி குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம்னு போட்டிருக்கு மேலூர்ல, ராமநாதபுரம், சிவகங்கை எல்லாத்துலயும் காவிரி தான் வருது. ஆனா இது நம்மளுடைய உரிமையை நம்ம மீட்டு கொடுக்க முடியாது. அதுல யார் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி. ஆனாலும் அதே நேரத்துல ஒரு பகையா இருக்கக்கூடாது. Karnataka வும் tamilnadu ஒரு பகைமை ஏற்படுத்தக்கூடாது. அங்க தண்ணி நமக்கு வரும். அதை நம்ம மேகதாது நாங்க கட்டுவோம் கட்டுவோம் கட்டுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி உச்சத்துல போச்சு, சவுண்ட் அதிகமாச்சு. இப்போ கொஞ்சம் சவுண்ட் கம்மியா இருக்குது அங்க, தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ அது கட்டத்து நீங்க உறுதியாக நாங்க கடுமையான நாங்க எதிர்ப்போம். நாங்க மட்டும் இல்லை, நிச்சயமா தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை பேரும் எதிர்க்கணும். ஏன்னா அது நம்ம உரிமை. மேகதாது இப்போ Karnataka ல உதாரணம் நான் சொல்றேன், அங்க நூத்தி நாலு டிஎம்சி கொள்ளளவு கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி, கேஆர்எஸ், கிருஷ்ணராய சாகர், இந்த நாலு அணைகளும் நூத்தி நாலு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணைகளா இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு அணை தான் மேட்டூர் அணை, தொண்ணூத்தி மூணு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையா. இப்போ மேகதாது வந்து அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையாக அதை கட்டுறதுக்கு திட்டமிட்டாங்க. அப்போ அது கட்டி, பேச்சுக்கு சொல்றேன், கட்டி முடிச்சாங்கன்னா நூத்தி எழுபத்தி நாலு டிஎம்சி வந்துடும். நமக்கு இருக்கிறது தொண்ணூத்தி மூணு தான். நூத்தி எழுபத்தி நாலு டிஎம்சி கொள்ளளவு வந்துருச்சுன்னா ஒரு சொட்டு தண்ணி நமக்கு வராது. நம்ம கோடை காலத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னு சொன்னாங்க. அவ்வளவு மோசமா இருந்தது. இப்பதான் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது, தென்மேற்கு போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் நாள்ல இப்போ பிரச்சனை இல்லாம போயிடும். அடுத்தது வரைக்கும் அடுத்த அடுத்த வருஷம் கொஞ்சம் ஒண்ணு என்ன மழை வந்துருச்சு வந்துடும், குடிநீர் விவசாயத்தெல்லாம் பிரச்சனை எல்லாம் போயிடும். ஆனாலும் ஆஹ் ஜூன் பன்னெண்டு இன்னைக்கு இன்னைக்கு ஜூன் பன்னெண்டு தானே, இன்னைக்கு வந்து மேட்டூர் அணை திறந்திருக்கணும், விவசாயிகளுக்காக மேட்டூர் அணை திறந்திருக்கணும்.
விவசாயி
ஆனா மேட்டூர்ல தண்ணி கிடையாது. தண்ணி முப்பது டிஎம்சி முப்பது டிஎம்சி தான் இருக்கு அங்க. அப்போ கடந்த ஆண்டு திறந்தாங்க. அதுக்கு முந்தின கடந்த மூன்று ஆண்டுகள் வந்து மேட்டூர் அணை வந்து பன்னெண்டாம் தேதி திறந்தாங்க. தண்ணி இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து தென்மேற்கு மழை இருந்தது, வடகிழக்கு, அதுக்கு கண் முந்தைய ஆண்டு வடகிழக்கு எல்லாமே தண்ணி மேட்டூர் அணையில இருந்ததுனால இப்ப இல்ல.
இப்போ இதே நிலை இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போச்சுன்னா இன்னும் மோசமாகும். காலநிலை மாற்றத்தினால நமக்கு ஒன்றும் தெரியல, எப்படி நடக்கும் என்ன இருக்கும் தெரியல. அதனால இந்த பிரச்சனைகள்லாம் வந்து முக்கியமான பிரச்சனைகள் இதெல்லாம். இதுல நம்ம விட்டு கொடுக்க போறது கிடையாது. அமைச்சர்கள் வந்தாலும் சரி, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்க வலியுறுத்துறது, அழுத்தம் கொடுக்கறது, இது இது நம் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை ஒரு ஒரு எல்லெல்லாம் விட்டு கொடுக்க போறது கிடையாது. அதே போன்ற முல்லை பெரியார் பிரச்சனை. ம்
உடைச்சு கட்டணும்.
ஆமா, அது முல்லை பெரியார் கேரளாவில் பாத்தீங்கன்னா அங்க வந்து இருக்கிற அணையை கட்டிட்டு நாங்க இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு முந்நூறு மீட்டர்ல கீழே நாங்க கட்டுவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ள முடியாது. உச்ச நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல அங்க நிபுணர் குழு அனுப்பி வைத்து அங்க பாத்தீங்கன்னா இந்த அணை இன்னும் நூறு ஆண்டுகள் தாங்கும்னு சொல்றாங்க. நூறு ஆண்டுகளுக்கு வரும்னு சொல்றாங்க. அந்த அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியா உயர்த்தணும்னு சொல்றாங்க. அப்போ நூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்தணும்னு சொல்றாங்க. அதனால அப்படி சொல்லியும் இது கொஞ்சம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு தான் உயர்த்தி இருக்கிறாங்க, இன்னும் உயர்த்தல. அதுல இந்த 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 பேபி அணையில ஒரு பதினஞ்சு மரம் இருக்கு. அந்த மரத்தை வெட்ட விட மாட்டாங்க. அதை வெட்டிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தணும். அது உள்ள விட மாட்டா விடாம பாத்துட்டு இருக்கேன். ஏன் இவங்க கூட்டணி தானே, திமுக கூட்டணி தானே, ஏன் இங்க போய் நேரா கேரளாவில போய் அங்க போய் அங்க பினராயி விஜயன் அவர்களை போய் நிறைய சந்திச்சு வலியுறுத்தி எங்க ரெண்டு மாநில உறவுகள்லாம் நல்லா சுமூகமா இருக்கணும்னு அதெல்லாம் கேட்க வேண்டியதானே, பேச வேண்டியதானே.
காமராஜர் கேட்டாரு.
ம்,
காமராஜர் அந்த காலத்துல போட்டி பண்ணி
காமராஜர் பத்தி அது இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. எவ்வளவு பெரிய பேர் இழுக்கிறீங்க. இவங்களுக்கு நீர் மேலாண்மைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? காமராஜர் அந்த காலத்திலே எவ்வளவோ திட்டங்கள் அவர் பண்ண நீர் மேலாண்மை தான் இன்னும் வரைக்கும் நம்ம ஓட்டிட்டு இருக்கோம். இவங்க அறுபது ஐம்பத்தி ஏழு வருஷமா வந்து இவங்க எந்த மேலாண்மையும் பண்ணல. மணல் மேலாண்மை பண்ணிட்டாங்க, கொள்ளையடிக்கிறதுக்கு பண்ணானுங்க. அதனால இருக்கிற நம்ம நீர்நிலைகளை நாசப்படுத்திட்டானுங்க, அவ்வளவுதான்.
சார், டிசம்பர் மாசத்தோட உள்ளாட்சி தேர்தல்
ம் ம்
முடிவடையுது.
முடியும் போது ஒன்பது மாவட்டத்துக்கு தனியா தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஊராட்சி மன்ற தலைவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க தமிழக அரசு.
ஏன்னா அவங்க காலம் வந்து இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. அப்படிலாம் இருக்கு. எப்படியாவது நீதிமன்றம் போவோம், நீதிமன்றத்துல ஏதோ என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அது அதுக்கு அந்த மாதிரிதான் இருக்கும்.
சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்ற ஒரே தேர்தல் வைக்க முடியாது சார். சட்டமன்றத்தை அழுத்தம்
நிச்சயமா அரசு நடத்தா அரசு நினைச்சா பண்ணலாம், அதெல்லாம் இருக்கு. ஆனா அந்த ஒன்பது மாத ஒன்பது மாவட்டங்கள் உள்ளவர்கள் வந்து அவங்களுக்கு இன்னும் காலம் இருக்கு, இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு. அதுக்கு அவங்க நிச்சயமா அவங்க நீதிமன்றம் போவோம், நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
சார்.
சார், மத்திய அமைச்சர் பதவி வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு கூட்டணி கட்சிக்காரர் வர்றதுக்கு கொடுக்கல, ஏன் சார் காரணம்?
இது பிரதமருடைய முடிவு. அது இந்த முடிவுல யாரும் தலையிட முடியாது. நாங்க யாருமே கேட்க கூட இல்லையே.
வருங்காலத்துல ஏதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு கேட்கல.
நாங்க கேட்டாதானேங்க, கேட்கல, வேண்டாம் எங்களுக்கு. நான் இங்க இருக்கிற வேலையை இப்போ எவ்வளவு வேலை இருக்கு தமிழ்நாட்டை, எவ்வளவு வேலை இருக்கு.
சார், தொடர்ந்து வந்து நீங்க பாலாறு விஷயத்துல வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க.
ஆ ம்
ஆனாலும் கூட வந்து சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டினாரு. இப்போ இருபத்தி மூணாவது தடுப்பணைக்கு வந்து திட்டமிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒய்எஸ்ஆர் திட்டமிட்டு இருக்கிறாரு.
ஆமா சார். அதனால.
அது நாங்க பேசி இருக்கிறோம், பேசி சுமூகமா இருக்கும். இந்த பாலாத்துல இன்னொன்னு கேட்கிறேன், பாலாத்துல நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மூன்று ஆண்டுகளாக இருக்கிறார். அவர் மாவட்டம் தானே அது. ஒரு தடுப்பணை கட்டுறாரா? நானும் அன்பா கேட்டுட்டேன், ஒரு அன்னைக்கு போய் ஃப்ளைட்ல போனப்ப கேட்டேன், ஒரு தடுப்பணை கட்டிட்டு போங்களேன் என்ன? இல்ல இல்ல கட்டிடலாம் கட்டிடலாம். ஏன் கட்டினா என்ன, அதுல என்ன தடை இருக்கு தடுப்பணை கட்டுறதுக்கு? இப்ப தென்மேற்கு வந்துருக்கு, தென்மேற்குல கொஞ்சம் தண்ணி வரும், அதுல வடகிழக்குல அவ்வளோ வர, தென்மேற்குல வரும். பாலாத்துல அங்கிருந்து தண்ணி வர, Karnataka ல மழை பெஞ்சுன்னா அங்க தண்ணி இங்க வரும் பாலா. அப்போ எல்லாம் கடல்ல கிட்டத்தட்ட போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு முப்பது டீம்ஸ் தண்ணி கடலுக்கு போச்சு. ஒவ்வொரு சொட்டு தண்ணியும் நம்ம சேமிக்கணும், மிச்சப்படுத்தணும் இல்ல. அது இல்லாமல் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நாங்க எங்களோட கூட்டணியில தான் இருக்கிறாரு. அவர் பிரச்சாரம் எல்லாம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பதவி ஏற்றிருக்கிறார். அவர் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் தெரிவிக்கிறேன். நான் முதலமைச்சராக மிக சிறப்பாக அங்க ஆந்திராவிலே பணியாற்ற வேண்டும் என்று அவருக்கு என்னுடைய பாட்டாளி மக்கள் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்கள் நாங்கள் மரியாதைக்குரிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்கின்றோம். நல்லாட்சி நிச்சயமாக தருவார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் உறவு சுமூகமாக இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை தான் நிச்சயமாக நாங்கள் அவர்கிட்ட போய் பார்ப்போம், வலியுறுத்தி நல்ல வகையில் நாங்கள் சொல்லி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்கள் காண்போம்.
சார், இந்த பருவநிலை காலநிலை பருவ மாற்றம் மற்றும் tamilnadu ல ஒரு சொட்டு மருந்து கூட இருக்கக்கூடாது, விவசாயத்துக்கு பட்ஜெட் போட்டு பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் நீங்களும் சொல்றீங்க. இது தமிழக அரசு கேட்கிற மாதிரி இல்லை. தொடர்ந்து நீங்க வலியுறுத்தி தான் இருக்கீங்க தமிழக அரசு.
அது மக்கள் கேட்கணுமே, தமிழக அரசு கேட்க கேட்காது. அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்படியோ இந்த இந்த கலெக்ஷனு இது அதுன்னு வாங்கி எப்படி எப்படி பண்ணணுமோ அதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து குறுகிய தொலைநோக்கு, அதாவது குறுகிய தொலைநோக்குன்னு அடுத்த தேர்தல் எப்படி வெற்றி பெறலான்னு, எங்களுக்கு அடுத்த தலைமுறைகள் எப்படி காப்பாற்றலாம், அடுத்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கு எப்படி காப்பாற்றலாம், அதுதான் தொலைநோக்கு திட்டங்கள். நாங்கள் போடுற பட்ஜெட்டோ, நாங்கள் வந்து விவசாய பட்ஜெட்டு, டிராஃப்ட் பட்ஜெட்டு, முன்வைக்கின்ற யோசனைகள், ஆவணங்கள் அவ்வளோ கொடுத்துருக்கோம், தயார் பண்ணியிருக்கிறோம், எல்லாமே இருக்கு. எல்லாமே எங்களுடைய தொலைநோக்கு திட்டங்கள் தான் இருக்கு. மக்கள் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் வேகமா புரிஞ்சுக்கணும் எங்களை பத்தி, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மக்கள் வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும். தேர்தல் வந்துருச்சுன்னா இவங்க ஒரு முந்நூறு ரூபாய், அவங்களோட ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அந்த தேர்தலில் இது வந்து ரெண்டு கட்சிகளும் உலக காலமா அதை வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. வெற்றி பெற்று நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு எப்படி ஜெயிக்கிறீங்க? காசு கொடுத்து ஜெயிக்கிறீங்க. நீங்க மீடியால நீங்க அதை வெளியும் சொல்ல மாட்டீங்க. ஓ, இவங்க ஜெயிச்சிட்டாங்க, இவங்க இவ்வளவு சதவீதம், இவங்க இப்படி வந்துருச்சு, இவங்களுக்கு சதவீதம். சதவீதத்தை பத்தி தயவுசெய்து பேசாதீங்க. சதவீதத்துக்கும் தேர்தலுக்கும் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. நாற்பது தொகுதியில போட்டிட்டு நாங்க இவ்வளவு சதவீதம், மூணு தொகுதியில போட்டிட்டா இவ்வளவு சதவீதம் வரும், பத்துல போட்டிட்டா இவ்வளவுதான் வரும். அதை வச்சுக்கிட்டு நீங்க கட்சியை வந்து இந்த கட்சி இப்படி ஆயிடுச்சு, அந்த கட்சி இப்படி ஆயிடுச்சுன்னு டிவியில விவாதம் பண்ணதுல எனக்கு வந்து பார்த்தா வேடிக்கையா இருக்கு, காமெடியா இருக்கு எனக்கு பார்த்தா. இந்த சில நேரத்துல இந்த விவாதத்துல அப்படி அப்படியே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு அடுக்கு மொழியில பேசுறதெல்லாம் அதெல்லாம் வந்து என்ன நிலவரத்துல அதெல்லாம் இன்னொன்னு, அது அரசியல் என்பது அது வேற, கணக்கு வேற, அரசியல் கணக்கு வேற, சாதாரண கணக்கு வேற, அரசியல் கணக்கு வேற. மக்களுடைய மனநிலை, அந்த ஏற்ப அந்த இருக்கிற அரித்மெட்டிக், அங்க இருக்கிற பிரச்சனைகள், சூழல் எல்லாம் இருக்கு.
நிச்சயமாக எங்களுக்கு வரும் காலத்துல மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நாங்கெல்லாம் உண்மையா இருக்கிறோம், மக்களுக்கு உண்மையா இருக்கிறோம் நாங்க. அதை மக்கள் ப- புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இனி நிச்சயமாக பெரிய அளவில் புரிந்து கொள்வார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் கூட்டணி சட்டமன்ற
கூட்டணி ஆட்சி.